அன்னைக்கு தேர்தல் நேரத்துல வன்னியர்கள் ஓட்டு வாங்கணும்னு சொல்லி தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னால ஒரு அமைச்சரவை கூட்டம் ஏதோ ஒன்று கூட்டிட்டு வன்னியர்களை நான் 10.5 கொடுத்துட்டேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டார். அதுக்கு துணை போனது அன்புமணி. இப்படி எல்லாம் தலைவர் தளபதி அந்த மாதிரி அரசியல் பண்ண மாட்டார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பார்லிமெண்ட்ல பேசி பலமுறை பிரைம் மினிஸ்டர் பார்த்து அது குறித்து பேசுறது திமுக. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒன்றிய அரசு அமைச்சரவை கூட்டி தீர்மானம் போட்டாங்க. 10.5% வன்னியர்களுக்கு யார் வழங்குவார் என்று கேட்டால் 2026 தலைவர் தளபதி முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் செய்ய போகிற முதல் மாபெரும் சாதனையே இந்த வன்னியர் சமுதாயத்தின் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான 10.5. ஆனா இதை வச்சு ஊரை ஏமாத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. வன்னியர்களுக்கு விரோதி, வன்னியர்களுக்கு விரோதி, வன்னியர்களுக்கு எதுவும் செய்யல, வன்னியர்களை பார்த்தா பிடிக்காதன்னு இந்த மாதிரி கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றோக்கு அரசியல் அன்புமணி பண்றது. உன்னுடைய இந்த பித்தலாட்டத்தனமான அரசியலே உன்னோடு இருக்கிற உன்னுடைய ஜால்ரா கோஷ் உன் கட்சிக்காரன் வேணா நம்பி கை தட்டானே தவிர கீழே கிரவுண்ட்ல இருக்கிறாங்க பாரு வன்னியர்கள், அவங்க யாரும் நம்ப மாட்டாங்க.